அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் திருவண்ணாமலையில் வேலைவாய்ப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. இங்கு 109 காலியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதற்கான நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த நோட்டிஃபிகேஷன் இப்போ நீங்கள் பார்க்குற நம்மளோட திரையில இருக்கு. திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சல திருக்கோயில் கீழ்கண்ட விவரங்களுக்கு விவரப்படியான காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் என்னென்னு நம்ம பார்க்குறோம். தட்டச்சர், டைப்பிஸ்ட் ஒருத்தங்க கேட்டிருக்காங்க. இதில் வந்து 10வது படிச்சிருந்தா போதும். அப்புறம் அரசு தொழில்நுட்ப தட்டச்சர்கள் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். அது தமிழ் அப்புறம் இங்கிலீஷில் என்னென்னங்கிறது கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் பயன்படுத்த தெரியணும், கணினி பயன்பாடு அவசியம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து காவலர், இதில் 70 காலி பணியிடங்கள் உள்ள இருக்கு. ஆண்களுக்கு 60ம் பெண்களுக்கு 10 காலி பணியிடங்களும் இருக்கு. இதில் தமிழ்ல எழுத படிக்க தெரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கூர்க்கா, இதுல 2 காலி பணியிடங்கள், அதுக்கான சம்பளம் தமிழ்ல எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. ஏவலால் பண்ணை சாகுபடி செய்கிறதுனா 2 பேர் கேட்டிருக்காங்க. உபக்கோயில் பெருக்கோபர் வந்து 2 பேர் கேட்டிருக்காங்க. கால்நடை பராமரிப்பாளர் ஒருத்தர் கேட்டிருக்காங்க. உபக்கோயில் காவலர் ஒருத்தர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கான சம்பளம் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்ல எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உள்துறை காலி பணியிடங்களை வந்து திருமஞ்சனம், முறைஸ்தானிகம், உடல், தாளம் ஆகிய காலி பணியிடங்களை அறிவிச்சிருக்காங்க. இதுல திருமஞ்சனத்துக்கு 3 பேர் சொல்லியிருக்காங்க. இல்லை தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா போதும். அப்புறம் அந்த சமய நிறுவனங்கள் அல்லது அரசு நிறுவனங்கள் அல்லது ஏனைய யாதொரு நிறுவனம் ஆகம பள்ளியில் வேத பாடசாலையில் வந்து ஓராண்டு படிப்பு வந்து படிச்சிருக்கான சான்றிதழ் வேணும்னு சொல்லியிருக்காங்க. இதே தான் எல்லாத்துக்குமே சொல்லியிருப்பாங்க. அது சம்மந்தப்பட்ட படிப்பை வந்து நம்ம படிச்சு ஓராண்டுக்கான சான்றிதழ் வச்சிருந்தோம்னா அதை எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப உதவியாளர், மின்னணு மற்றும் தொலைத்தொடர்பு, அதில் வந்து பிஇ பட்டம் படிப்பு படிச்சிருக்கணும். அதில் ஒருத்தரும், பிளம்பர் 4 பேரும், உதவி மின் பணியாளர் 2 பேரும் கேட்டிருக்காங்க. பிளம்பருக்கும் உதவி மின் பணியாளருக்கும் ஐடிஐ படிச்சிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான விஷயங்கள் வந்து அப்ரண்டிஸ் எங்கெங்கே பண்ணிருக்கணும், மற்ற விஷயங்கள்லாம் அதில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை படித்து தெரிஞ்சுக்கோங்க. அர்ச்சகர் மற்றும் ஓதுவர் பயிற்சி பள்ளியில் வந்து தலைமை ஆசிரியர், தேவார ஆசிரியர், சங்கீத இசை ஆசிரியர் போன்ற காலி பணியிடங்கள் தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கான கல்வி தகுதியும் இங்கே கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து ஆகம ஆசிரியருக்கும் கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே 18லேருந்து 45 வயசுக்குள்ள இருக்க தான் விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்து சமயத்தவரை சார்ந்தவராக மதத்தை சார்ந்தவராக இருக்கணும்.
அப்புறம் ஒவ்வொரு அவங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இதில் கொடுத்துருக்காங்க. விண்ணப்ப படிவத்தை வந்து எப்படி ஃபில் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்புறம் அந்த விண்ணப்ப படிவத்தோட என்ன விஷயங்களை வந்து வச்சு அனுப்பணுங்கிறத கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக ஆதார் கார்டு, அடையாள அட்டை, குடும்ப அட்டை, அப்புறம் அதெல்லாம் வச்சு நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட், அது காப்பி மட்டும் வச்சு நீங்கள் கையெழுத்து போட்டு அனுப்பணும். ப்ளஸ் டிசி, பிறப்பு சான்றிதழ் அதுவும் வச்சு அனுப்பணும். அது இல்லாமல் கல்வி சான்றிதழ், வயது சான்றிதழ், உடற்தகுதிக்கான மருத்துவ சான்றிதழ், நன்னடத்தை சான்றிதழ் போன்ற தகுதிகளும் வச்சு அனுப்பணும். இதில் கொடுத்துருக்க எல்லாத்தையுமே நீங்கள் தெளிவாக படிச்சீங்கன்னா தான் நீங்கள் அதுக்கான விண்ணப்பத்தை வந்து நம்ம செயல்படுத்த இது பண்ண முடியும். இந்த விண்ணப்ப படிவம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே hrce.gov.com வெப்சைட்லையும் annamalaiyar.hrc.tn.gov.in வெப்சைட்லையும் இருக்குது. இது இல்லாமல் நீங்கள் நேராக போனீங்கன்னா கோயிலே 100 ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா விண்ணப்ப படிவம் கொடுக்குறாங்க. அதில் வந்து நீங்கள் உரிய சான்றிதழ்லாம் வச்சு நம்ம ஃபில் பண்ணி பணியிட வரிசை எண், பணியிடத்திற்கான விண்ணப்பம் அதெல்லாம் குறிப்பிட்டு இணை ஆணையர் செயலாளர் அருள்மிகு அருணாச்சல திருக்கோயில் திருவண்ணாமலை அப்படிங்கிற 606 607 முகவரிக்கு நம்ம 25 ரூபா ஸ்டாம்பு ஒட்டி அனுப்பணும். இது வந்து கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 28/2/2025 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப படிவம் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த விண்ணப்ப படிவம் வந்து நீங்கள் அவங்களோட வெப்சைட்லேயே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் வந்து என்னென்ன கேட்டிருக்காங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. இதில் வந்து ஒரு 15 பாயிண்ட் கேட்டிருக்காங்க. அதுக்கான விஷயங்கள்லாம் நீங்கள் உங்களோட இதை கரெக்டாக ஃபில் பண்ணி அதுக்கான உறுதிமொழியை கொடுத்து இங்கே நீங்கள் விண்ணப்பதாரரின் கைப்பதில் கையெழுத்து போட்டு உரிய ஆவணங்கள்லாம் வச்சு நீங்கள் அவங்களோட விண்ணப்பம் வைக்க வேண்டிய அனுப்ப வேண்டிய முகவரிக்கு நீங்கள் அனுப்பிச்சிட்டீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். இந்த வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா 109 காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய வேலைவாய்ப்பு தான். ஸோ அதனால் இதை நண்பர்கள் அனைவருக்கும் நீங்கள் ஷேர் செய்யுங்க, அவங்களுக்கும் உதவியாக இருக்கும். நம்ம யூடியூப் சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா நம்மளை யூடியூப்பை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி புதிய வேலைவாய்ப்புகள் உடனுக்குடன் உங்களுக்கு நாங்கள் வந்து அதில் வந்து தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.